இருந்து வந்திருக்கோம். எங்கள் ஊரில் 58 வருஷமாக ரோடு வசதி இருந்தது. இப்போ 3 பீரியடாக ரோடு வசதி வந்தது. அதை திமுக பிரமுகர் KR Kasinathan காரைக்காலில் திமுக மாநில கழக அமைப்பாளராக இருக்காங்க. அவங்க வந்து 3 பீரியடாக வந்த ரோடு வசதியை ஒரு தனிநபர் வந்து ரோடு போடக்கூடாதுன்னு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. அதனால் எங்களுக்கு ஏகப்பட்ட குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க.
வயசானவங்கெல்லாம் போக முடியும்.
வயசானவங்களுக்கு வந்து அன்றாட தேவைக்கே ரொம்ப சிரமப்படுறாங்க. கர்ப்பிணி பெண்கள் நிறையா பேர் இருக்காங்க. எங்கள் ஊரில் இருந்து தான் நாங்கள் ஒரு 8 கிராமத்துக்கு அந்த பாதை தான் முக்கியமான பாதை. அதில் ஒரு 16 வருஷமாக ரோடு இல்லாதனால குண்டும் குழியுமா ஜென்ஸுலேருந்து லேடிஸ் வரைக்கும் எல்லாருமே கீழே கீழே விழுந்து ரொம்ப ஆக்சிடென்ட் நடக்குது. தயவு செய்து இந்த தமிழக அரசு வந்து எங்களுக்கு ஏதாவது ரோடு வசதி ஏற்பாடு தர மாதிரி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இதை கண்டிப்பாக முதலமைச்சர் பார்வைக்கு கொண்டு செல்லும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லை, எத்தனை வருஷமா இது உருவா மனு கொடுத்தீங்களா?
மனு ஏற்கனவே 3 தடவை இதே கலெக்டர் ஆஃபீஸ் வந்துட்டு இன்றைக்கி 4வது தடவை வந்திருக்கோம் சார்.
என்ன சொல்கிறாங்க?
கிட்டத்தட்ட நாங்கள் வந்து 1.5 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கோம்.
இல்லை, என்ன சொல்கிறாங்க?
என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் மனு கொடுக்குறதுக்கு வந்துடுறோம், வந்ததோட்டம் உங்களுக்கு நீங்கள் போங்க, உங்களுக்கு ரோடு வந்துரும்னு சொல்லி ஜாங்ஷன் ஆகி அவங்களும் வர்றாங்க. வந்து அவங்களும் டேப் வச்சு அளந்து எல்லாம் பண்ணி உங்களுக்கு ரோடு வந்துருங்கிறாங்க. மறுபடியும் இங்கேருந்து அவங்க யாரை வச்சு மூவ் பண்ணுறாங்கிறது தெரியலை. கட்சியில் உள்ளவங்களை மூவ் பண்ணிவிட்டு அந்த அப்படியே உங்களுக்கு ரோடு வந்துடும் வந்துடும் சொன்னதோட்ட ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அந்த ரோடுக்கான எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை. இதோட்ட நாங்கள் இன்னையோட்ட இந்த 1.5 வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 4 தடவை வந்திருக்கோம் சார்.
இருங்கம்மா.
கலெக்டர் ஆஃபீஸ்க்கு இதோட்ட நாங்கள் 4 தடவை வந்திருக்கோம்.
உங்கள் பேருமா?
கவிதா சார். Sivaganga மாவட்டம் அடசுவேல் கிராமம் பாறை பஞ்சாயத்துலேருந்து வந்திருக்கோம். எங்கள் ஊரில் 58 வருஷமாக ரோடு வசதி இருந்தது. இப்போ 3 பீரியடாக ரோடு வசதி வந்தது. அதை திமுக பிரமுகர் KR Kasinathan காரைக்காலில் திமுக மாநில கழக அமைப்பாளராக இருக்காங்க. அவங்க வந்து 3 பீரியடாக வந்த ரோடு வசதியை ஒரு தனிநபர் வந்து ரோடு போடக்கூடாதுன்னு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. அதனால் எங்களுக்கு ஏகப்பட்ட குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க.
வயசானவங்கெல்லாம் போக முடியும்.
வயசானவங்களுக்கு வந்து அன்றாட தேவைக்கே ரொம்ப சிரமப்படுறாங்க. கர்ப்பிணி பெண்கள் நிறையா பேர் இருக்காங்க. எங்கள் ஊரில் இருந்து தான் நாங்கள் ஒரு 8 கிராமத்துக்கு அந்த பாதை தான் முக்கியமான பாதை. அதில் ஒரு 16 வருஷமாக ரோடு இல்லாதனால குண்டும் குழியுமா ஜென்ஸுலேருந்து லேடிஸ் வரைக்கும் எல்லாருமே கீழே கீழே விழுந்து ரொம்ப ஆக்சிடென்ட் நடக்குது. தயவு செய்து இந்த தமிழக அரசு வந்து எங்களுக்கு ஏதாவது ரோடு வசதி ஏற்பாடு தர மாதிரி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இதை கண்டிப்பாக முதலமைச்சர் பார்வைக்கு கொண்டு செல்லும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லை, எத்தனை வருஷமா இது உருவா மனு கொடுத்தீங்களா?
மனு ஏற்கனவே 3 தடவை இதே கலெக்டர் ஆஃபீஸ் வந்துட்டு இன்றைக்கி 4வது தடவை வந்திருக்கோம் சார்.
என்ன சொல்கிறாங்க?
கிட்டத்தட்ட நாங்கள் வந்து 1.5 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கோம்.
இல்லை, என்ன சொல்கிறாங்க?
என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் மனு கொடுக்குறதுக்கு வந்துடுறோம், வந்ததோட்டம் உங்களுக்கு நீங்கள் போங்க, உங்களுக்கு ரோடு வந்துரும்னு சொல்லி ஜாங்ஷன் ஆகி அவங்களும் வர்றாங்க. வந்து அவங்களும் டேப் வச்சு அளந்து எல்லாம் பண்ணி உங்களுக்கு ரோடு வந்துருங்கிறாங்க.